ABJ Madurai police டீமுக்கும் ஆர்சி வேதியங்குடிக்கும் இப்போ டாஸ் போடுறாங்க.
Bowling
APJ Toss win பண்ணியிருக்காங்க மதுரை, பவுலிங்கை சூஸ் பண்ணியிருக்காங்க.
Madurai.
APJ Madurai போலீஸ் டீமுங்க அவங்களோட ஸ்குவாட் இன்னைக்கு. ஃபஸ்ட் மேட்ச் இன்னைக்கு ஆர்சி வேதியங்குடி APJ Madurai போலீஸ் டீமுக்கும். போலீஸ் டீம் டாஸை வின் பண்ணி ஃபீல்டிங்கை சூஸ் பண்ணியிருக்காங்க. மேட்சுக்கு ரெஃப்ரியா அம்பேரா வந்திருக்காங்க ரோசன் ஐயப்பன். ஆர்சி வேதியங்குடியோட பேட்டர்ஸ் ஓப்பனிங் பேட்ஸ்மேன் வந்திருக்காங்க உள்ள. ஸ்ட்ரைக்கில் குமரேசன், ஆன் ஸ்ட்ரைக்கில் குமார்.
கயிறு எத்தனை உள்ள இருக்கும்?
வேதியங்குடி ஆர்சி வேதியங்குடிக்கு ஓப்பனராக வந்திருக்காங்க உள்ள.
எத்தனை உள்ள?
ஏபிஜே மதுரை டீமுக்கு ஃபஸ்ட் ஓவர் போகிறதுக்கு கண்ணன்.
ஏய், இது ரொம்ப ஷார்ட்ரா, இது ஓடி விரட்டுவ. இது கொஞ்சம் ஓடி விரட்டுவ, அது ஓடி விரட்ட முடியாது.
ஃபஸ்ட் ஓவர் ஃபஸ்ட் பால் கேட்சான்னு பார்க்கணும். கேட்சுங்க, நல்லா கேட்ச் எடுத்திருக்காருங்க. First over first ball Kannan APJ மதுரைக்கு ஃபர்ஸ்ட் விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காரு.
out. கேட்ச் என்ற முறையில் ஒருவர் வெளியேறுகிறார்.
குமரேசன் விக்கெட்டை இழந்திருக்காரு ஃபர்ஸ்ட் ஓவர் ஃபர்ஸ்ட் பால்லே. அடுத்த பேட்ஸ்மேன் பாஸ்கர் கிரீஸில் நல்ல பந்து, டாட் டெலிவரி எடுத்து அடிச்சிருக்காரு.
கொஞ்சம் தள்ளி இருக்க.
அருமையாக அடிக்கப்பட்ட அடி.
போறான்னு பார்க்கணும். அங்கே ஒரு ஃபீல்டர் இருக்காரு. அங்கே ஒரு ரன்னு மட்டும். ஸ்ட்ரைக்கில் இப்போ குமார். கண்ணன் இது வரைக்கும் நல்லா போட்டிருக்காரு. 4 பந்துக்கு ஒரு ரன்னு ஒரு விக்கெட் எடுத்திருக்காரு. எடுத்து அடிச்சிருக்காரு. கேட்சுக்கான கால் அங்கே எடுத்திருக்காருங்க.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து, அங்கே ஒரு விக்கெட்.
அகைன் அதே ஃபீல்டர் எடுத்திருக்காருங்க. அதே இடத்துல 2 விக்கெட் எடுத்திருக்காரு கண்ணன். குமார் தன்னோட விக்கெட்டை கொடுத்துருக்காரு. நியூ பேட்டர் அருண். கண்ணன் கலக்கியிருக்காருங்க ஃபர்ஸ்ட் ஓவர் பவர் பிளேயை. அங்கே ஒரு ரன் எதுவும் எடுக்க வாய்ப்பில்லை. ஃபர்ஸ்ட் ஓவர் நல்லா போட்டிருக்காருங்க.
ஓவர்.
ஒரு ஓவர் முடிஞ்சிருக்கு, ஒரு ரன்னு, 2 விக்கெட் இழந்திருக்காங்க ஆர்சி வேதியங்குடி.
முதல் ஓவர் முடிந்த நிலையில்
போகிறதுக்கு வீரா லெக் சைடில் தட்டியிருக்காரு. ரன் அவுட்டுக்கான கால் இருக்குங்க. 2 பேட்ஸ்மேன் ஒரே இடத்துல இருக்காங்க, என்னன்னு தெரியல. அங்கே ஒரு ஃபீல்டிங் மிஸ்ஸுங்க, விக்கெட்டை இழந்துருக்காங்கங்க.
அங்கே ஒரு சிறிய தடுமாற்றம்.
ஏபிஜே கையில் வந்த விக்கெட்டை ஈஸியாக விட்டுருக்காங்க. ஈஸியான விக்கெட்டை விட்டுருக்காங்க. செகண்ட் பால் போல்டுங்க, க்ளீன் போல்டுங்க.
விக்கெட்.
போன பாலு விக்கெட்டு மிஸ் ஆனாலும் இந்த பாலை விக்கெட் எடுத்திருக்காருங்க பவுலர்.
அருமையான முறையில் வீசப்பட்ட பந்து.
பேட்ஸ்மேன் பழனிக்குமார் பேட்டர் உள்ளே வந்திருக்காரு. அடுத்து ஒரு புள்ளி பந்துங்க, கொஞ்சம் மிஸ் பண்ணியிருக்கு ஸ்டெம்பு எடுக்கிறதுக்கு. நல்லா போட்டிருக்காரு வீரா, அருமையாக போட்டிருக்காரு. ரெண்டாவது ஓவரை பவர் பிளேயில் அடுத்து போட்டிருக்காருங்க. மறுபடி ஸ்டெம்பை மிஸ் ஆகிருக்குங்க.
அருமையாக வீசப்பட்ட பந்து, யார்க்கர்.
விக்கெட்டுக்கான சான்ஸ் இருந்துச்சு. அங்கே ஃபீல்டர் யாரும் வரல. ஒரு ரன்னு மட்டும் ஓடி இருக்காங்க. வீரா நல்லா போட்டிருக்காருங்க.
ஒரு ஓட்டங்கள் மட்டும்.
வீரா பாலுக்கு பாலு விக்கெட் சான்ஸ் எடுத்துக்கிட்டே இருக்காரு. உள்ளே வந்த பந்து பேட்ஸ்மேன் அதை ஒரு ரன்னாக மாற்றிருக்காரு பவர் பிளேயில்.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து அங்கே ஒரு ரன்கள் மட்டும்.
ABJ Madurai police team தெளிவாக போட்டிருக்காங்க. பவர் பிளேயை பிடிச்சி போட்டிருக்காங்க.
எண்ணிக்கை 2.
2 விக்கெட், 3 விக்கெட், 3 விக்கெட்.
மணிக்கும் 3 ரன்கள், 3 விக்கெட்.
மூணாவது ஓவர் போடுறதுக்கு ராம் நியூ பவுலர் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. பவர் பிளே முடிஞ்ச உடனே ராம் கேட்சுக்கான வாய்ப்பு இருக்குது. காசி கிரேட் கேட்ச் எடுத்திருக்காரு.
Wicket.
ராம் ஃபர்ஸ்ட் பாலே அவரும் விக்கெட்டை கவுண்ட் பண்ணியிருக்காரு. நியூ பேட்ஸ்மேன் ஆல்ரவுண்டர் கண்ணன், நல்ல பேட்ஸ்மேன் அவர். ரெஸ்பான்சிபிலிட்டியாக அந்த மேட்ச் ஆடி ஆகணும் அவர். டாட் பால்
Dot ball. Reverse முறையில் அடிக்க அருமையாக லெக் திசையில் அடிக்கப்பட்ட பந்து.
சென்சிபிளா
1 2.
ஒரு ரன்னை 2 ரன் ஆக்கியிருக்காருங்க கண்ணன். நல்லா எடுத்து அடிச்சிருக்காருங்க லெக் சைடில்.
அருமையாக ஃபைன் லெக் திசையில் அடிக்கப்பட்ட பந்து அங்கே 4 ரன்களை பெறுமா?
4 ரன்களை பெருமான்னு பார்த்தாங்க.
பவுண்டரி.
4 ரன்னுங்க. கண்ணன் சொன்ன மாதிரியே ரெஸ்பான்சிபிலிட்டியா 4 ரன் அடிச்சிருக்காருங்க கண்ணன்.
நான் சொல்லியது போலவே அருமையாக மேட்சை திருப்பக்கூடிய ஆள்.
கண்ணன் மூணாவது ஓவரில் நல்லா விளாண்டுருக்காரு.
அருமையாக தட்டப்பட்ட பந்து 1.
ஒரு ரன் அவுட்டுக்கான சான்ஸ் இருந்துச்சு. ஒரு ரன் மட்டும் டாட் பாலில் முடிச்சிருக்காரு.
டாட் பால்.
ஓவர் 3 ஓவர் முடிஞ்சிருக்கு. அணியின் எண்ணிக்கை 10 ரன்னு, 4 விக்கெட் இழந்திருக்காங்க. ஆர்சி வேதிக்குடி ரெஸ்பான்சிபிலிட்டியாக விளாண்டுட்டு இருக்காரு கண்ணன். பவர் பிளே ஓவர் போட்ட வீரா தன் அணிக்காக ரெண்டாவது ஓவர் போடுறதுக்கு வந்திருக்காரு. எடுத்து அடிச்சிருக்காருங்க கண்ணன்.
அருமையாக லெக் திசையில் அடிக்கப்பட்ட பந்து 4 ரன்களை பெறுமா?
குறுக்கில் போயிருக்குதான்னு பார்த்தாக்கா போய்கிட்டே இருக்கு.
பவுண்டரி.
பவுண்டரி தாங்க அது கண்டிப்பாக. நல்லா பேட்டுங்க கண்ணன் பேட்ல இருந்து. மேட்சுக்கான ஹோப்பை ஆர்சி வேதிக்குடிக்கு கொடுத்துட்டு இருக்கார் கண்ணன். ரிவர்ஸ்
ரிவர்ஸ் முறையில் அடிக்கப்பட்ட பந்து 4 ரன்களை பெறுமா?
அங்கே ஒரு மிஸ்ஃபீல்டு, அதனால ரெண்டாவது ரன் ஓடிக்கிட்டு இருக்காங்க. என்னன்னு பார்க்கணும். அவுட்டான்னு கேட்டாக்க ஒரு ரன் ஒரு விக்கெட் கொடுத்துருக்காருங்க கண்ணன். தன்னோட விக்கெட்டை இழந்திருக்காருங்க.
விக்கெட். ஒரு ரன் ஒரு விக்கெட்.
முக்கியமான விக்கெட்டை ஆர்சி வேதிக்குடி ஏபிஜேக்கு கொடுத்துருக்காங்கன்னு சொல்லுங்க. நல்லா ஆடிக்கிட்டு இருந்த கண்ணன் இப்போ அவுட் ஆகிட்டு வெளியில் போறாரு. அவருக்கு போகிறதுக்கு மனசே இல்லை. பேட்டர் மணி, பேட்டர் மணி நல்லா போட்டிருக்காருங்க.
போல்டு.
ஸ்டெம்புலே போட்டாருங்க வீரா.
அருமையாக வீசப்பட்ட பந்து
பேட்ஸ்மேன் தினேஷ் அங்கே ஒரு ஃபீல்டிங் மிஸ்ஸுங்க. ரன் அவுட்டுக்கான சான்ஸ் இருக்கு. ரன் அவுட்டும் மிஸ்ஸுங்க.
அங்கே ஒரு சிறிய தடுமாற்றம்.
அட்டகாசமாக பந்து போட்டுக்கிட்டு இருக்காரு ஏபிஜே மதுரைக்கு.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து அங்கே ஒரு ரன்கள் மட்டும்.
ஆஃப் சைடு அடிக்கப்பட்ட வந்து ரன் அவுட்டுக்கு சான்ஸ் இருக்கா? இல்லை, ஒரு ரன் சேஃபாக ஓடி இருக்காங்க. டாட் பாலில் இந்த ஓவரை முடிச்சிருக்காருன்னு நினைக்கிறேன்.
டாட் பால்.
வீரா நல்லா போட்டிருக்காருங்க. வீரா
4 ஓவர்கள் முடிவுற்ற அணியில் அணியின் எண்ணிக்கை 17.
நல்லா போட்டிருக்காரு.
அதற்காக இழந்த விக்கெட்டுகள் 6.
4 ஓவருக்கு 17 ரன்னு 6 விக்கெட் இழந்திருக்காங்க ஆர்சி வேதியங்குடி. ஓவர் போடுறதுக்கு கண்ணன், பவர் பிளே கலக்கின கண்ணன் அஞ்சாவது ஓவரையும் கலக்குவார்னு நினைக்கிறேன்.
அருமையாக வீசப்பட்ட பந்து டாட் பால். அருமையாக லெக் திசையில் அடிக்கப்பட்ட பந்து 1ஆ 2ஆ?
லெக் சைடில் தட்டி இருக்காருங்க. அங்கே ஒரு ஃபீல்டிங் மிஸ்,
அங்கே ஒரு சிறிய தடுமாற்றத்தின் காரணமாக 2 ரன்கள்.
2 ரன்னாக மாறி இருக்கு. தேர்ட் பால் நல்லா போட்டிருக்காருங்க. கேட்சுக்கான கால் இருந்துச்சு. அங்கே ரன் அவுட்டுக்கும் வாய்ப்பு இருக்குது, அதுவும் இல்லைங்க. ரெண்டுமே மிஸ் ஆயிருக்கு. நல்லா போட்டிருக்காரு இது வரைக்கும் கண்ணன். ஒரு லோ டாஸ் போட்டிருக்காரு.
அருமையாக ஸ்ட்ரைட் திசையில் அடிக்கப்பட்ட பந்து பவுண்டரி ஆகுமா?
அங்கே ஒரு நல்ல ஃபீல்டருங்க, ஒரு ரன்னுக்கு எடுத்து போட்டிருக்காரு.
இல்லை. அங்கே ஒரு சிறந்த தடுப்பு. Dot ball.
புதுவிதமான ஒரு ஷாட்டை ட்ரை பண்ணார், அவருக்கு அது கை கொடுக்கல. அஞ்சாவது ஓவரோட லாஸ்ட் பால். இது வரைக்கும் நல்லா போட்டிருக்காரு கண்ணன்.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து விக்கெட் ஆகுமா?
விக்கெட்டான்னு பார்த்தா இங்கே ஒரு ஃபீல்டர் இருக்காரு. கேட்சான்னு பார்க்கணும். கேட்சுங்க, நல்லா கேட்ச் எடுத்திருக்காருங்க கண்ணன்.
விக்கெட்.
கலக்கியிருக்காருங்க. பவர் பிளேல மட்டும் இல்லை, டெப்த் ஓவர்லையும் கலக்கியிருக்காரு கண்ணன். 5 ஓவர் முடிஞ்சிருக்கு.
5 ஓவர்கள் முடிவுற்ற நிலையில் அணியின் எண்ணிக்கை 21.
21 ரன்னு, 7 விக்கெட் இழந்திருக்காங்க.
அதற்காக இழந்த விக்கெட்டுகள் 6.
லாஸ்ட் ஓவர் போட கண்ணன், ரெண்டாவது கண்ணனை இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க ABJ MADURAI. அழகாக தூக்கி போட்டிருக்காருங்க. ஸ்பாட்டை பார்த்து பேட்ஸ்மேனை ஏமாற்றி போட்டிருக்காரு கண்ணன். செகண்ட் பண்ணி தூக்கி போட்டிருக்காருங்க, ஏமாற்றி போட்டிருக்காருங்க கண்ணன். எடுத்து அடிச்சிருக்காருங்க.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து அங்கே பவுண்டரி ஆகுமா?
ஆறான்னு பார்க்கணும். அங்கே ஒரு ஃபீல்டர் இருக்காரு, மிஸ் ஃபீல்டுங்க.
பவுண்டரி.
4 அடிச்சிருக்காரு. ஃபோர்த் பால் வான் உயர்த்தி அடிச்சிருக்காருங்க.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து விக்கெட் ஆகுமா?
கேட்சான்னு பார்க்கணும். நல்ல கேட்சுங்க, அவரே எடுத்திருக்காருங்க.
விக்கெட்.
நியூ பேட்ஸ்மேன் கருப்பையா. மேட்சோட லாஸ்ட் 2 பால் ஆடுறதுக்கு ஸ்ட்ரைக்கில் இப்போ எடுத்து அடிச்சிருக்காரு லெக் சைடில்.
அருமையாக லெக் திசையில் அடிக்கப்பட்ட பந்து
இங்கே ஒரு ரன்னுக்கு வாய்ப்பு இருக்குது. அங்கே ஒரு மிஸ்ஃபீல்ட் ஓடுறாங்க, ரன் அவுட்டான்னு பார்க்கணும். அங்கே ஒரு மிஸ்ஃபீல்ட் ஆக
அங்கே ஒரு சிறிய தடுமாற்றம். 2 ரன்கள் மட்டும்.
2 ரன்னு மட்டும். அவுட் சைட்.
மன்னிக்கவும், ஒரு விக்கெட்.
மேட்சோட லாஸ்ட் பால் ஸ்ட்ரைக்கில் கருப்பையா இருக்கார். 2 ரன் ஆடி இருக்காரு வந்த பந்திலே.
White ball, last ball எடுத்து வான உயர்த்தி அடிச்சிருக்காரு கண்ணன்.
அருமையாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்து விக்கெட் ஆகுமா?
கேட்சான்னு பார்க்கணும். அங்கே ஒரு ரன்னு ஓடி இருக்காங்களா?
இல்லை, 2 ரன்கள்.
ரெண்டாவது ரன் ஓடி முடிச்சிருக்காங்க.
ஓவர்.
இதோட 6 ஓவர் முடிஞ்சிருக்கு. 6 ஓவர் முடிஞ்சிருக்கு. 30 ரன் அடிச்சிருக்காங்க ஆர்சி வேதியங்குடி. 8 விக்கெட் இழந்து 31 அடித்தா ஏபிஜே இந்த மேட்சை வின் பண்ணலாம். ஆர்சி வேதியங்குடி அவங்களோட ஸ்கார் இன்னைக்கு. விஜய் மதுரைக்கு ஓப்பனராக கண்ணன் மற்றும் விக்கி. 2 கண்ணன் இப்போ ஃபேஸ் டு ஃபேஸ் விளாட போகிறாங்க. பந்து போடுறவரும் கண்ணன். இன்றைக்கி இந்த கிரவுண்டில் விளாண்ட 3 கண்ணனுமே நல்லா விளாண்டுருக்காங்க. 31 ரன் என்ற எளிமையான இலக்கை ஏபிஜே விளாட உள்ளே வந்திருக்காங்க. கண்ணன் ஃபர்ஸ்ட் ஓவர் போடுறதுக்கு ஃபர்ஸ்ட் பாலே ரிவர்ஸ் எடுத்திருக்காருங்க கண்ணன்.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து பவுண்டரி ஆகுமா?
கண்ணன் பார்த்தா ஃபர்ஸ்ட் பாலே 4ல் ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு Kannan.
பவுண்டரி.
Second ball Kannan to Kannan. அதையும் லெஃப்ட் சைடில் தட்டியிருக்காரு. ஒரு ரன் மட்டும், மன்னிக்கவும், ரன் எதுவும் போட வாய்ப்பில்லை. தேர்ட் பால் நேருக்கு நேராக எடுத்து அடிச்சிருக்காரு.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து
கேட்சான்னு பார்க்கணும். அங்கே ஒரு ஃபீல்டர் இருக்காரு. கேட்சை தவற விட்டுருக்காருங்க.
அங்கே ஒரு சிறிய தடுமாற்றத்தின் மத்தியில்
ஒரு ரன் ஓடி இருக்காங்க. அடுத்த பேட்ஸ்மேன் உள்ளே இருக்காரு. ஓப்பனிங் வந்தவர் விட்டு தட்டியிருக்காரு. ஒரு ரன் ஓடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஒரு ரன் சேஃபாக ஓடி இருக்காங்க கண்ணன். இது ஃபர்ஸ்ட் பால் 4 கொடுத்தாலும் நல்லா போட்டிருக்காரு பவர் பிளேயில். தப்பான பந்து, ஆனால் கேட்சுங்க.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து அங்கே சிறந்த முறையில் கேட்ச்.
தப்பான பந்தை போட்டு கண்ணன் விக்கெட்டை கண்ணன் எடுத்திருக்காருங்க. அடுத்த பேட்ஸ்மேன் சந்திரன். 2 ஓவர் பவர் பிளேயோட லாஸ்ட் பால் சந்திரனுக்கு எடுத்து அடிச்சிருக்காருங்க.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து
4
பவுண்டரி.
4ல் முடிச்சிருக்காரு சந்திரன். ஓவர் முடிஞ்சிருக்கு. 10 ரன் அடிச்சிருக்காங்க ஏபிஜே, ஒரு விக்கெட்டை இழந்து. செகண்ட் ஓவர் பவர் பிளேக்கு முரளி வந்திருக்காரு. ஸ்ட்ரைக்கில் போய் Vicky. Long on long off ரெண்டு பேரும் ஏற்றி வச்சு போடுறாரு முரளி. ஒயிட் பாலுங்க.
அகலப்பந்து
ஃபர்ஸ்ட் பால் அதையும் விரட்டி இருக்காரு.
Dot ball.
Dot ball. Of சைடில் விரட்டி அடிச்சிருக்காருங்க.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து பவுண்டரி.
இப்போ அந்த பந்து பவுண்டரிங்க கண்டிப்பாக. விக்கி விரட்டி அடிச்சிருக்காரு பவுண்டரியா முத்து முரளி பந்தை. அதையும் விரட்டி அடிச்சிருக்காருங்க.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து 4.
4ங்க. தேர்ட் மந்த் திசையில் அடுத்து அடுத்து 2 நாள் அடிச்சிருக்காரு விக்கி. Dot ball.
Dot.
நல்லா போட்டிருக்காருங்க முரளி.
மீண்டும் ஒரு புள்ளி பந்து.
பவர் பிளேயோட லாஸ்ட் பால் அதே லைனில் போட்டு முரளி கலக்கியிருக்காருங்க.
டாட் பால்.
2 4 கொடுத்தாலும் கொடுத்துருக்காரு.
2 ஓவர்கள் முடிவுற்ற நிலையில் அணியின் எண்ணிக்கை 19. அதற்காக இழந்த விக்கெட் 1.
19 ரன்னு ஒரு விக்கெட்டை இழந்து 2 ஓவருக்கு Kannan first over power play போட்ட கண்ணன் மூணாவது ஓவர் போட வந்திருக்காரு. கண்ணன் அங்கே ஒரு ரன்னு மட்டும் பார்த்தா ரெண்டாவது ரன்னு ஓடிட்டாங்க.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து,
அங்கே ஒரு ஃபீல்டிங் மிஸ், 2 ரன் ஓடி இருக்காங்க. கேட்சை விட்டுட்டாருங்க. அதே இடத்துல பந்து போட்டிருக்காரு கண்ணன்.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து.
இது வரைக்கும் நல்லா போட்டிருக்காரு.
நான்காகுமா?
அங்கே மிஸ் ஃபீல்டுங்க, அவருக்கு ஒத்துழைப்பு கொடுக்கலங்க கண்ணனுக்கு.
1. சிறு தடுமாற்றம்.
பால் ஃபீல்டர்ஸ் நிருபேஷ் முயற்சி, ரன் எதுவும் எடுக்க வாய்ப்பில்லை. கவர்ஸில் எடுத்து அடிச்சிருக்காரு.
கவர்ஸ் திசையிலே அருமையாக அடிக்கப்பட்ட பந்து.
4ஆன்னு பார்க்கணும்.
4 ரன்களை பெறுமா?
4, நல்ல 4.
4. பவுண்டரி.
மீதமுள்ள பந்துகளில் 4 ரன்கள் அடித்தா மதுரை ஏபிஜே இந்த மேட்சை வின் பண்ணலாம். எடுத்து விட்டுருக்காருங்க. 4ஆக தான் இருக்கணும் இங்கே.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து. 4 ரன்களை பெறுமா?
4 ரன்னோட இந்த மேட்சை முடிச்சிருக்காங்க ஏபிஜே மதுரை போலீஸ் அணியினர்.
4 ரன்கள். மதுரை ஏபிஜே.